மீனராசி, மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். உங்க ராசிக்கு தான் இந்த மாசம் இந்த வருஷமே யோகம். குரு கடாட்சியம் இருக்கு, சனி பகவானுடைய பார்வையும் உங்க வீட்டுல பலமா இருக்கு. மன்னவனை போல வாழக்கூடிய ஒரு நேரம் வருது. காரு வண்டி பங்களாவோட வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வரும். பல யோகங்கள் அடையக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. ஆனா இருந்திருந்தாலும் 2025 ஏப்ரல் மாசம் வரைக்கும் நீங்க பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தம் சொல்ல முடியாது. பல அவமானங்கள், பல இன்னல்கள், துன்பங்கள் உங்க மேல போறாம, உங்க வளர்ச்சி பார்த்து போறாம விரயங்கள் ஆயிருக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன் இப்படிங்கிட்டு பலவிதமான ஜோதிடர்களை நீங்க போய் அலசி ஆராய்வீங்க. மாந்திரீகம் சம்பந்தப்பட்டதுலயே நீங்க மூக்க நுழைப்பீங்க. எப்படிலாம் அடைஞ்ச உங்களுக்கு இனி வரும் காலம்தான் யோகம். மீன ராசிக்கார அன்பர்கள் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உங்க ஜாதகத்தை நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து இனி வரும் காலங்கள் இந்த மாதத்துக்கு மேல என் வாழ்க்கை பொன்னான நாளா அமையிறதுக்கு என்ன சூட்சமம்னு கேளுங்க, கட்டாயமா சொல்லுவாங்க. உங்க அரசு தான் ஆட்சி அடைய போகுது. அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் கிடைக்கும், அரசுடைய தன்மையும் மீன ராசிக்கு வரக்கூடிய நேரம் உண்டு. பல அரசியல் பிரவேசங்களுடைய தன்மையும் உங்களுக்கு உண்டு. கலைத்துறையும் உங்களுக்கு யோகமும் கூட. பயப்படாதீங்க. சனி பகவான் ஒரு நீதிமான், நேர்மைக்கு ஆள்படக்கூடியவர், ஆன்மீக தன்மையை கொடுப்பாரு. ஒரே ஒரு ருத்ராட்சம் ஒண்ணு கழுத்துல கட்டுங்க, இல்ல கையில கட்டுங்க, இல்ல உங்க பையில வைங்க, இல்ல உங்க வீட்டு வாசல்ல கட்டுங்க. மாற்றம் ஏற்படக்கூடிய தருணம் வரும், பயப்படாதீங்க. மீனராசி அன்பர்கள் ஆண்கள் தான் கவனமா இருக்கணும். பெண்களுக்கு சனி பகவான் ஒண்ணும் பண்ண மாட்டாரு. ஆண்கள் அடுத்தவன் மனைவி அடுத்தவன் சொத்து மேல ஆசைப்பட்டீங்கன்னா அபகரிச்சிங்கனாலும் நீங்களும் மாட்டிக்குவீங்க. சிவாய நம. வணக்கம். நான் உங்க jodhidar Karuppasamy KGF. Bhakthi info Tamil சேனலை பார்த்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கும். 2025 செப்டம்பர் மாசம் பலன். மீனராசி, மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். உங்க ராசிக்கு தான் இந்த மாசம் இந்த வருஷமே யோகம். குரு கடாட்சியம் இருக்கு, சனி பகவானுடைய பார்வையும் உங்க வீட்டுல பலமா இருக்கு. புதையல் கிடைக்கும்னு சொல்லுவாங்க தெரியுமா அந்த காலத்துல, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு யோகம் இருக்கு. மீனராசி அன்பர்கள் பெரிய மாளிகை கட்டக்கூடிய தருணம் வரும்.
மன்னவனை போல வாழக்கூடிய ஒரு நேரம் வருது. காரு வண்டி பங்களாவோட வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வருது. மகேஸ்வரனை போல வாழ போறீங்க. ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வீங்க. பல யோகங்கள் அடையக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. ஆனா இருந்திருந்தாலும் 2025 ஏப்ரல் மாசம் வரைக்கும் நீங்க பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தம் சொல்ல முடியாது. பல அவமானங்கள், பல இன்னல்கள், துன்பங்கள் உங்க மேல போறாம, உங்க வளர்ச்சி பார்த்து போறாம, கஷ்டப்பட்டு படிச்ச நீங்க, கஷ்டப்பட்டு இருந்த உங்களுக்கும் அக்கம் பக்கத்து மேல வரைய கெட்ட பார்வை, உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சிருக்கக்கூடிய தருணம், அதாவது பொருளாதாரம் விரயங்கள் ஆயிருக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன் இப்படிங்கிட்டு பலவிதமான ஜோதிடர்களை நீங்க போய் அலசி ஆராய்வீங்க. மாந்திரீகம் சம்பந்தப்பட்டதுலயே நீங்க மூக்க நுழைப்பீங்க. எப்படிலாம் அடைஞ்ச உங்களுக்கு இனி வரும் காலம்தான் யோகம். சனி பகவான் பலமா உங்க வீட்டுல வர்றாரு, பக்க துணையா வர்றாரு. பாராளும் மன்னர்கள் போல வாழக்கூடிய தருணம் உண்டு. சித்தர்களுடைய ஜாதகமும் நீங்க தான். பல மகான்களை தரிசிக்கக்கூடிய தருணமும் நீங்க தான். அண்ணாமலையார் அடிக்கமலத்தை தொடக்கூடியவங்களும் நீங்க தான். பல தீர்த்த யாத்திரைகளை புடிங்க, ஆன்மீக ஈடுபாடை புடிங்க. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். இதே முருக கடவுளுக்கும் குரு பகவானுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. திருச்செந்தூர் முருகன் கோவில் போங்க, இல்லையா ஆறுபடை கோயில் போங்க. 6000 கோயில்கள் இருந்தாலும் வடபழனிக்குன்னு தனி ஒரு சன்னதி, ஒரு தனி சக்தி இருக்கு. அங்க போய் வழிபடுங்க. உங்க தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும், உங்க ஆசைகள் பூர்த்தி ஆகும். மீன ராசிக்கார அன்பர்கள் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உங்க ஜாதகத்தை நல்ல ஒரு ஜோதிடத்தை கொடுத்து இனி வரும் காலங்கள் இந்த மாதத்துக்கு மேல என் வாழ்க்கை பொன்னான நாளா அமையிறதுக்கு என்ன சூட்சமம் கேளுங்க, கட்டாயமா சொல்லுவாங்க. நல்ல ஜோதிடரா பாருங்க, போதும். உங்க ஜாதகத்துக்கு உண்டான வலிமை பெறக்கூடிய மாசம் இதுதான். தளர்ந்து போவாதீங்க. குளுக்கோஸ், ஒரு பூஸ்ட், ஒரு ஊட்டச்சத்து உங்களுக்கு சனி பகவான் உங்க ஜாதகத்துல கொடுக்க போறாரு. மேன்மை அடையக்கூடிய தருணம் வரப்போகுது. அற்புதமா வாழ போறீங்க, அரசனை போல வாழ போறீங்க. கோடி கோடியா சம்பாதிப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரியான ஒரு நேரமும் இனிமே தான் உங்களுக்கு. ஒரு நல்ல குருவை பிடிச்சுக்குங்க, நல்ல ஒரு சித்தரை பிடிச்சுக்குங்க, ஒரு மகானை பிடிச்சுக்குங்க, ஏதாவது ஒரு வழிகாட்டிய புடிச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கைய கொண்டு போனீங்கன்னா உங்க வாழ்க்கை செழிப்பா இருக்கும்.
மேன்மைப்படணும். நீங்க பல டாக்டரு, அட்வொகேட்டு, இன்னும் சொந்த தொழிலு எல்லாமே நீங்க தான். உங்க அரசு தான் ஆட்சி அடைய போகுது. அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் கிடைக்கும். அரசுடைய தன்மையும் மீன ராசிக்கு வரக்கூடிய நேரம் உண்டு. பல அரசியல் பிரவேசங்களுடைய தன்மையும் உங்களுக்கு உண்டு. கலைத்துறையும் உங்களுக்கு யோகமும் கூட. அதனால மாற்றங்கள் ஏற்படணும், பயப்படாதீங்க. சனி பகவான் ஒரு நீதிமான், நேர்மைக்கு ஆள்படக்கூடியவர், ஆன்மீக தன்மையை கொடுப்பாரு. ஒரே ஒரு ருத்ராட்சம் ஒண்ணு கழுத்துல கட்டுங்க, இல்ல கையில கட்டுங்க, இல்ல உங்க பையில வைங்க, இல்ல உங்க வீட்டு வாசல்ல கட்டுங்க. செவ்வாய்க்கிழமையில வடபழனி கோயிலுக்கு வருவேன், குளக்கரையாண்ட எங்கேயாவது உட்கார்ந்துருப்ப, ஒரு ருத்ராட்சம் வாங்கிட்டு போங்க. உங்க வாழ்க்கையே மாறி போகும். உங்க சாம்ராஜ்யம் தெளிவா வரும். மாற்றம் ஏற்படக்கூடிய தருணம் வரும், பயப்படாதீங்க. மீனராசி அன்பர்கள், ஆண்கள் தான் கவனமா இருக்கணும். பெண்களுக்கு சனி பகவான் ஒண்ணும் பண்ண மாட்டாரு. ஆண்கள் அடுத்தவன் மனைவி அடுத்தவன் சொத்து மேல ஆசைப்பட்டீங்கன்னா, அபகரிச்சிங்கனாலும் நீங்களும் மாட்டிக்குவீங்க. இருந்தாலும் இனி வருங்காலங்கள் உங்களுக்கு எல்லாம் யோகமே வரணும். மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. 2025 செப்டம்பர் மாசத்துக்கு உண்டான பலன்கள் 12 ராசிக்காரர்களும் யோகம்தான், சுபிக்ஷந்தான் கிடைக்கும். சின்ன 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 வழிமுறைகள், தன்னுடைய முன்னோரையும் தன்னுடைய குலதெய்வத்தையும் தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்தையும் முறையா வழிபட்டாலோ, தானங்கள் பண்ணாலோ, தவங்கள் பண்ணாலோ இருக்கிற இடத்துல இருந்து, இல்ல every morning 6 to 7 ultra violet கதிர்வீச்சு, புற ஊதா கதிர், அந்த ரேடியேஷன் நம்ம தலைமையில படுற மாதிரி ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தாலோ உங்க வாழ்க்கை தெளிவாகும். எல்லாரும் ஜோசியம் ஜோசியம் கேட்டா அலையக்கூடாது. நோய் நோயின்னு ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது. கோர்ட்டு கேஸ்ன்னு வம்பு தும்புன்னு அலையக்கூடாது. அவங்கவுங்க வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா வாழுங்க. டைம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை வடபழனி முருகன் கோயிலுக்கு வாங்க, எம்பெருமான தரிசனிங்க. 5 முழம் மல்லிகைப்பூ வாங்கி குட்டி குட்டியா கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. கோயில் வாசல் கிழக்கு கோபுரம் வாசல்ல குளத்தாண்ட தான் உட்காந்துருப்பேன். அங்க வந்து ஒரு ருத்ராட்சம் வாங்கிக்கிங்க, கயிறு வாங்கிக்கிங்க. என்ன நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கூகுள் மேப்ல KGF கருப்பசாமின்னு டைப் பண்ணீங்கன்னா என் தாம்பரம் வீட்டு அட்ரஸ் லொக்கேட் கொடுத்துருக்கேன். வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வந்தா 3 எலுமிச்சம்பழம், வெத்தலை 15 ரூபாய் வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு. ஜாதகம் பார்க்க 500 ரூபாய் வாங்கிட்டு வாங்க. உங்க மனக்குறைகளை போக்குறதுக்கு அம்பாளுடைய அனுகிரகமோ முனீஸ்வரனுடைய அனுகிரகமோ அகோர வீரபத்திரருடைய அனுகிரகத்துல ஒரு பொருள் தருவேன். இது ஈச்சன் தொடப்பம், ஆனா இது துடைப்பம் கிடையாது, மகாலட்சுமி. யாரு ஜோசியம் பார்க்க வராங்களோ எல்லாருக்கும் இது நான் கொடுப்பேன். உங்க வீட்டுல சுபிக்ஷம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், நோய் போகும், பேய் போகும், கஷ்டம் போகும், கடன் போகும். அற்புதமா வாழக்கூடிய அருமருந்து இந்த ஈச்சன் தொடப்பம். இதை நான் உங்களுக்கு தரேன், உங்க வீட்டுல வைங்க. வேணும் கேட்கிறவங்க போன் பண்ணி கூட சொல்லுங்க, நான் கொரியர் அனுப்ப காத்திருக்கேன். சிவாய நம.